ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம் விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 12ஆம் நாள் 26/6/2025 வியாழன்கிழமை, வளர்பிறை பிரதமை திதி, புனர்பூச நட்சத்திரம், துருவம் நாமயோகம், பவம் பின் பாலவ கர்ணம். காலை 11 மணிக்கு பிறகு அமிர்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் கேட்டை. மேல்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. ராகு நேரம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய ராசி பலன்கள். மேசம் உயர்வான நாளாகும். ரிஷபம் மகிழ்ச்சி பெருகும். மிதுனம் பரிவு உண்டாகும். கடகம் உருவாக்கம் செய்வீர்கள். சிம்மம் இன்பமான நாளாகும். கன்னி நற்சொல் சொல்வீர்கள். துலாம் ஊக்கம் உண்டாகும். விருச்சிகம் எதிர்ப்புகள் உருவாகும். தனுசு உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மகரம் மனச்சலனங்கள் ஏற்படும். கும்பம் அமைதியான நாளாகும். மீனம் நஷ்டங்கள் ஏற்படக்கூடும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.